அடடே, 10 12வது படிச்சிருந்தாலே Central Government வேலை கிடைக்குதா? அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல. கேந்திரிய வித்யாலயால மெகா வாய்ப்பு வந்திருக்கு. மத்திய அரசின் கேந்திரிய வித்யாலயா பள்ளியிலிருந்து 14,967 காலி இடங்களுக்கான அறிவிப்பு இப்ப வெளியாயிருக்குங்க. இது ஒரு சாதாரண வேலை இல்ல, மத்திய அரசு வேலை. மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்ல இருந்து பிரின்சிபல் வரைக்கும் 17 விதமான பதவிகள் இருக்கு. வெறும் 10வது 12வது முடிச்சவங்களுக்கு lab attendant, junior secretariat assistant, MTS மாதிரியான வாய்ப்புகள் கதவை திறந்திருக்கு. சம்பளத்தை பத்தி சொல்லவே வேணாம். மாசம் 18,000த்துல ஆரம்பிச்சு அதிகபட்சமா 2,09,200 ரூபாய் வரைக்கும் போகுது. ஆனா இதுக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் டிசம்பர் 4, 2025 தான். தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுக்க இந்த வேலைகள் இருக்கு. இந்த வாய்ப்பை நழுவ விடாம உடனே அப்ளை பண்ணணும். யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தா 10வது 12வது டிகிரி, பிஎட், மாஸ்டர்ஸ்னு எல்லா தகுதியும் இருக்கு. வயது வரம்பு 45 வயசுக்குள்ள இருக்கணும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசிக்கு தளர்வுகளும் இருக்கு. விண்ணப்ப கட்டணம் மட்டும் பதவிக்கேத்த மாதிரி மாறுது. எம்டிஎஸ் பதவிக்கு 1700 ரூபாய் மற்றும் எஸ்சி எஸ்டிக்கு 500 ரூபாய் கட்டணம். செலவை பார்க்காம உடனே தயாராகுங்க. தேர்வு முறை ரொம்ப முக்கியம். டயர் 1 அண்ட் 2 தேர்வு, அதுக்கப்புறம் டைப்பிங் அல்லது கம்ப்யூட்டர் டெஸ்ட்னு இருக்கும். கடினமா படிச்சா கவர்மெண்ட் வேலை நிச்சயம். விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம் kvssangathan.nic.in. நவம்பர் 14ல இருந்து டிசம்பர் 4, 2025 வரைக்கும் தான் டைம். தகுதியும் விருப்பமும் இருக்கிறவங்க ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம உடனே விண்ணப்பங்களை சமர்ப்பிங்க. இந்த மாதிரி முக்கியமான வேலைவாய்ப்பு செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க.